மங்கலம் திருமண தகவல் மையம் மற்றும் மண்பாண்டம் குலாலர் அமைப்பு சாரா கட்டுமானம் மற்றும் அனைத்து பொது தொழிலாளர்கள் நல சங்கம் சார்பாக நடத்தும் 11ஆம் ஆண்டு குலாலர் மணமாலை mangala vila பாம்ரா ஹோட்டலில் வைத்து நடைபெற்றது. அதில் குலாலர் அமைப்பு சாரா கட்டுமான மற்றும் அனைத்து பொது தொழிலாளர்கள் நலசங்க பொதுச் செயலாளர் ஐயப்பன் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். தமிழ்நாடு குலாலர் கல்வி அறக்கட்டளை துணைத் தலைவர் மதுரை LIC Ravi சிறப்புரை ஆற்றினார். கௌரவ ஆலோசகர் கணேசன் கலந்து கொண்டார். கூடுதல் பொறுப்பாளராக ஆலங்குளம் ஆறுமுகராஜ் அவர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து குலாலர் மக்களும் கலந்து கொண்டனர். ஆண் ஜாதகம் 93 ஜாதகங்களும் பெண் ஜாதகம் 10 என 100க்கும் மேற்பட்ட மணமகள் மணமகன் ஜாதகம் வரப்பட்டன. இக்கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட குலாலர் சங்கத்தினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் கௌரவ தலைவர் கணேசன் நன்றியுரை வழங்கினார்.
12ஆம் வகுப்பு வரை முடிச்சிருக்காங்க. தனியார் நிறுவனத்துல சூப்பர்வைசரா பணிபுரிகிறாங்க. மாதம் 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. பூராடம் நட்சத்திரம், தனுசு ராசியை சார்ந்தவங்க. ஸோ தங்கராஜோ உங்களுக்கு குடும்பத்தை சார்ந்தவங்க வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூடுதல் தகவலை நீங்க தெரியப்படுத்தலாம். நம்ம அடுத்து பார்க்குற நபர் திருப்பூர் மாவட்டம் கராட்டங்காடு பகுதியை சேர்ந்த மாணிக்கராஜ், வயது 32 ஆகுது. பிகாம் முடிச்சுட்டு ஆடிட்டிங் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தனியா ஸ்டேஷனரி ஷாப்பும் சொந்தமா வச்சிருக்காங்க. மாதம் 30,000க்கு மேல சம்பாதிக்கிறாங்க. அவிட்டம் நட்சத்திரம், கும்பம் ராசியை சார்ந்தவங்க. மாணிக்கராஜோ மாணிக்கராஜ் குடும்பத்தை சார்ந்தவங்களோ வந்திருந்தீங்கன்னா உங்களை பத்தின கூடுதல் தகவலை நீங்க தெரியப்படுத்திக்கலாம். அடுத்து பார்க்குற நபர் கோயம்புத்தூர் மாவட்டம் வீரியம்பாளையம் பகுதியை சார்ந்த மகேஷ்குமார், வயது 36 ஆகுது. பிடெக் முடிச்சுட்டு தனியார் நிறுவனத்துல பணிபுரிகிறாங்க. தற்போது பெங்களூர்ல பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்த நபர் கோயம்புத்தூர் மாவட்டம் வீரியம்பாளையம் பகுதியை சேர்ந்த ராஜேஷ்குமார், வயது 34, டிப்ளமோ முடிச்சுட்டு சொந்த தொழில் பண்றாங்க. வருடத்துக்கு 3 முதல் 4 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ரேவதி நட்சத்திரம். அடுத்து பார்க்கிற நபர் சேலம் மாவட்டம் பொன்னம்மாப்பேட்டை பகுதியை சேர்ந்த கிஷோர் குமார், வயது 30, BA BL முடிச்சிருக்காங்க. வழக்கறிஞராக பணிபுரிகிறாங்க. ஆண்டுக்கு 80,000க்கு மேல சம்பாதிக்கிறாங்க. மிருகசீரிடம் நட்சத்திரம், மிதுனம் ராசியை சார்ந்தவங்க. உடன் பிறந்த 2 சகோதரிகள், 2 பேருமே திருமணமானவங்க. இவங்க பேரு சொந்தமா வீடுகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கிஷோர் குமாரோ அவங்களது குடும்பத்தை சார்ந்தவங்களும் வந்திருந்தீங்கன்னா உங்களை பத்தின கூடுதல் தகவலை நீங்க தெரியப்படுத்திக்கலாம். அடுத்த நபர் கரூர் மாவட்டம் உழவர் சந்தை பகுதியை சார்ந்த கார்த்திகேயன், வயது 32 ஆகுது, BE முடிச்சிருக்காங்க. தனியார் நிறுவனத்துல பணிபுரிகிறாங்க. துபாயில இருக்காங்க. தற்போது மாதம் 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அவிட்டம் நட்சத்திரம், மகரம் ராசியை சேர்ந்தவங்க. உடன் பிறந்தவங்க ஒரு தங்கை, திருமணமானவங்க, வயது 32 ஆகுது. கார்த்திகேயனும் அவங்களது குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்திருந்தீங்கன்னா உங்களை பத்தின கூடுதல் தகவலை தெரியப்படுத்தலாம். சென்னிமலை பகுதியை சேர்ந்த சதீஷ்குமார், வயது 31 ஆகுது, BA English முடிச்சிருக்காங்க. சிட்டி யூனியன் பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. மாதம் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க.
உத்திரட்டாதி 3ஆம் பாதம் அவங்களோட நட்சத்திரம், மீனம் ராசியை சார்ந்தவங்க.
பையன் ஐடி முடிச்சிருக்காரு, எலக்ட்ரிஷியன். அவர் பையனுடைய வேலை வந்து எலக்ட்ரிஷியன், பிளம்பிங் கான்ட்ராக்ட் எடுப்பார். மந்த்லி 30,000 சம்பளம் வாங்கியிருக்காரு. ஒரு பொண்ணு ஒரு
குலாலர் மணமாலை நிகழ்ச்சி 11ஆம் ஆண்டு mangala vila திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, குமரி மாவட்ட மண்பாண்டம் குலாலர் அமைப்புச்சாரா மற்றும் கட்டுமானம் பொது tholilaalar nala sangam சார்பாக இன்று நெல்லையில் மிக பிரம்மாண்டமாக குலாலர் மணமாலை நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களது குலாலர் சமுதாய மக்களுக்கு மணமகன் மணமகள் வரன்கள் தேடுவோர் நிகழ்ச்சி இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குலாளர்களும் இங்கு வருகை தந்துள்ளார்கள். மாவட்டம் வாரியாக அவர்களது வரன்களை அறிமுகம் செய்யும் விழா. அவங்களுடைய தொழில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பையன் என்ன படிச்சிருக்காரு, பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார், அவங்களுடைய வரன்களை அறிமுகம் செய்யும் விழாவாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறதுங்க. இந்த விழாவுக்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதுபோல மாவட்டம் வாரியாக மணமாலை நிகழ்ச்சி இலவசமாக நடத்துவதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்டந்தோறும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், அதுவும் இலவசமாக நடத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு நோக்கமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதனை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த நிகழ்ச்சி மாவட்ட வாரியாக 2 மாதத்திற்கு ஒரு மாவட்டம் என்ற அடிப்படையில் வருடத்திற்கு 6 முறை நடத்த திட்டமிட்டுள்ளோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்ட அனைத்து குலால உறவுகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெல்லை, குமரி, தூத்துக்குடி குலாலர் மண்பாண்டம் அமைப்புச்சாரா மற்றும் பொது தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் ஐயப்பன். நன்றி, வணக்கம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.